இந்தியாவின் காஷ்மீர் பகுதியில் நேற்று இடம்பெற்ற தாக்குதலில் 27 பேர் பலியாகினர், மேலும் பலர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் காஷ்மீரின் பஹல்காம் என்ற பிரதேசத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அழகிய சுற்றுலாத்தலமாக கருதப்படும் பஹல்காம் பிரதேசத்தில் குதிரை சவாரி மற்றும் ஏனைய வினோத விளையாட்டுகள் மேற்கொள்ளப்படும் இடத்திலேயே தீவிரவாதிகளால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல்களுக்கு லக்சர் ஐ தொய்பாவின் கிளை அமைப்பான த ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் என்ற அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது. பஹல்காம் பிரதேசத்தில் உள்ளூர்வாசிகளுக்கு பதிலாக வெளியூர்வாசிகள் குடியமர்த்தப்படுவதாக குற்றம் சுமத்தியே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அங்குள்ள மக்கள் தொகையை மாற்றும் வகையில் அரசாங்கம் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பதாக குறித்த தீவிரவாத அமைப்பு குற்றம் சுமத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் இந்திய பாதுகாப்பில் இது முக்கியமான அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக பாகிஸ்தானில் இருந்து இயங்கும் லக்சர் ஐ தொய்பாவின் இந்த தாக்குதல் மீண்டும் ஒருமுறை இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் அச்சம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்திய காஷ்மீரின் பஹல்காம் பிரதேசத்தில் இடம்பெற்ற தாக்குதல்களை அடுத்து சவுதி அரேபியாவில் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவசரமாக நாடு திரும்புவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று அவர் நாடு திரும்பி மத்திய அமைச்சரவையின் அவசர கூட்டத்தை கூட்டவிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதன்போது தீவிரவாதிகளுக்கு எதிராக நடத்தப்படும் தாக்குதல்கள் தொடர்பில் தீவிர ஆலோசனைகள் நடத்தப்படவிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று தாக்குதல் நடத்தப்பட்ட பிரதேசத்துக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விஜயம் செய்திருக்கிறார். தற்போதைய இந்த நிலைமை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தலாம் என்றும் பாகிஸ்தானிய உளவு அமைப்பே நேற்று தாக்குதல் நடத்திய லக்ஸரி ஐ தொய்பாவின் கிளை அமைப்பான த ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அமைப்புக்கு ஆதரவு தெரிவிப்பதாகவும் இந்தியா குற்றம் சுமத்தியிருக்கிறது. இதற்கிடையில் இன்று காஷ்மீரில் முழுமையான நிர்வாக முடக்கலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் நாள்தோறும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களும் கொலை சம்பவங்களும் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் மஹிந்த ராஜபக்சவின் கட்சியான பொதுஜன பெரமுனவின் தீவிர ஆதரவாளரும் சமூக ஆர்வலருமான டான் பிரியசாத் என்பவர் கொல்லப்பட்டுள்ளார். மீதொட்டமுல்ல என்ற இடத்திலுள்ள அவரது வீட்டில் வைத்து அவர் மீது துப்பாக்கி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. உந்துருளியில் சென்ற இருவர் அவர் மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டது. முன்னதாக அவர் உயிரிழந்து விட்டார் என காவல்துறை தெரிவித்திருந்த போதும் பின்னர் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தீவிர சிகிச்சையில் இருப்பதாகவும் காவல்துறை தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் இன்று அதிகாலை அவர் இறந்துவிட்டதாக மருத்துவமனை தரப்புகள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. இந்த நிலையில் இந்த கொலையை பொறுத்தவரையில் புதிய அரசாங்கத்துக்கு அரசியல் ரீதியாக நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கொலையாக இது கருதப்படுகிறது. இலங்கையில் இடம்பெற்று வரும் கொலை கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக தெரிவித்திருந்த அரசாங்கம் தற்போது அதனை கண்டுகொள்ளாமல் இருப்பதாக குற்றச்சாட்டுகளும் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.